Hi friends, welcome to our channel. Sunday வந்து D-mart போயிருந்தோம்ல, அங்கே என்னெல்லாம் பொருள் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபேண்டா ஜூஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் போவண்டோ ஜூஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் ஃப்ரூட்டி இருக்கும்ல, அதுலேயே வேறு கம்பெனி ஜூஸ் ஒன்று இருந்தது, அது வாங்கியிருந்தேன். 3 ஜூஸ் பாட்டில் வாங்கியிருந்தேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரெஷ் வாங்கியிருந்தேன். அப்புறம் எங்களுக்கும் ஒரு ப்ரெஷ்ஷு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த டவல் வந்து ஃபேஸ் க்ளீனிங் டவலு ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. 59க்கு வந்து 4 டவல் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது. அதனால் இது ஒன்று வாங்கிட்டேன். அப்புறம் வேஃபர் 2 வாங்கியிருந்தேன். நபாட்டி வேஃபர் சாக்லேட் ஃப்ளேவர் ஒன்று, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஒன்று வாங்கியிருந்தேன். 2 வாங்கியிருந்தேன். வந்து காலையிலேயே எல்லாம் பிரித்து சாப்பிட்டாங்க. அப்புறம் ஸ்க்ரப்பு, இந்த ஸ்க்ரப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். 4 வாங்கியிருந்தேன், 4 பேக் இருந்தது, அது ஒன்று வாங்கியிருந்தேன். குட்டி ஸ்க்ரப்லாம் எனக்கு பிடிக்காது, இந்த ஸ்க்ரப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் யுப்பி நூடுல்ஸ் வாங்கியிருந்தேன், பெரிய பேக்கெட் வந்து 2 வாங்கியிருந்தேன். அப்புறம் இது பாயாசம் வைக்கிற சேமியா, இது வந்து 59க்கு இருந்தது இவ்வளோ பெரிய பாக்கெட்டு, அதனால் அது ஒன்று வாங்கிட்டேன். அப்புறம் 3 சேமியா பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஒரு ஹேர் கிளிப் பாக்கெட் வாங்கியிருந்தேன். அப்புறம் சீப்பு வந்து 99க்கு இருந்தது, அது ஒன்று வாங்கியிருந்தேன் அவங்க அப்பாவுக்கு. அப்புறம் 2 ஃபாக் பர்ஃப்யூம் வாங்கியிருந்தேன். இது வந்து அவங்க அப்பா எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் அவளுக்கு D-martல தான் பிடிச்சிருந்துச்சி. ஆக்சன் கம்பெனி ஷூ ரொம்பவே நல்லா இருந்தது, அது ஒன்று வாங்கிட்டார். அப்புறம் லேடிஸ் ஷூ ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த ஹேர் கிளிப் வந்து 2 வந்து 59க்கு இருந்தது. கவரில் வந்து என் பசங்க வந்தோடனே பிரித்து போட்டுட்டானுங்க, அதான் கவர் இல்லாமல் காட்டுறேன். இது ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க அப்படியே.